விஜய்க்கு எப்போதுமே நான் நல்லதை மட்டும் தான் நினைப்பேன், விஜய்க்கும் எனக்கும் தேவையில்லாம பிரச்சனைய இந்த ஊடகங்கள் உருவாக்கி விடுது, இதோட நிறுத்திக்குங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்காரு ஏ கே அஜித்குமார் அவர்கள். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா அஜித் அவர்கள் ஹாலிவுட் ரிப்போர்ட்னு சொல்லி ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. முழுக்க முழுக்க அந்த இன்டர்வியூ வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்லயே பேசியிருப்பாரு. அஜித்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன். அவர் ஒருத்தவங்களோட பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல பேசுவாரு, ரொம்பவே அழகா பேசுவாரு, ஃப்ளூவெண்டா பேசுவாரு. அந்த திறமை எப்பயுமே அஜித்துக்கு இருக்கு. அஜித்தை பொறுத்தவரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு அந்த இன்டர்வியூல பாத்தீங்க அப்படின்னா ஒன்னும் பெருசா சொல்லல, அவங்களாதான் கேள்வி கேட்கிறாங்க. இந்த கரூர்ல நாற்பது பேர் இறந்து போனாங்களே, அந்த நாற்பது பேர் இறப்பை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது, இந்த நாற்பது பேரும் இறந்ததுக்கு மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர்ல இந்த மாதிரி நடந்திருக்கு, அது மட்டும் இல்லாம கோயம்புத்தூர்ல நடந்திருக்கு, பெங்களூர்ல நடந்திருக்கு, டெல்லியில நடந்திருக்கு, இந்த மாதிரி பல இடங்கள்ல இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் நானும் பொறுப்பேற்றுக்கணும், நீங்களும் பொறுப்பேற்றுக்கணும், எல்லாருமே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை ஏத்துக்கணும். கண்டிப்பா இந்த மாதிரி ஏத்துக்கிட்டா மட்டும்தான் இந்த மாதிரி தவறுகள் நடக்காது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த முன் வைக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பேசுறாரு. அவர் இன்னொரு விஷயம் சொல்றாரு, எதற்காக இத்தனை நாள் இன்டர்வியூ கொடுக்காம இந்த இன்டர்வியூ கொடுக்குறாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த மோட்டார், அதாவது அஜித் ஒரு கார் ரேஸ் சொல்றாரு பாத்தீங்களா, அந்த கார் ரேஸ் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு விழிப்புணர்வு இல்லாம இருக்கு. இப்ப படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா ப்ரொமோஷன் கிடைச்சிரும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்காது. அந்த ப்ரொமோஷனை நான் தான் கொண்டு வர போறேன். இந்த மோட்டார் இந்த மோட்டரை பத்தி, இந்த கார் ரேஸை பத்தி இளைஞர்களுக்கு நான் தான் சொல்லிக் கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விழிப்புணர்வுக்காக, ஒரு மோட்டிவேஷனுக்காண்டி, வருங்கால இளைஞர்களுக்காண்டி அவர் வந்து இன்டர்வியூ கொடுத்ததா சொல்றாரு. இந்த இன்டர்வியூவை திசை திருப்பி விஜய்க்கும் எனக்கும் பிரச்சனைன்னு சொல்லி நிறைய ஊடகங்கள் சித்தரிக்குது. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா எனக்கும் விஜய்க்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, நான் விஜய்க்கு எப்போதுமே நல்லதை மட்டும் தான் நினைச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஏ கே அஜித்குமார் சொல்லியிருக்காரு. தயவு செஞ்சு என்னோட ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் சண்டை, எனக்கும் விஜய்க்கும் பிரச்சனை, விஜயை பத்தி தான் நான் தப்பா பேசினேன் அப்படின்ற மாதிரி யாராவது ஊடகங்களை இதோட பேசுறதை நுப்பாட்டிக்கங்க, நான் எச்சரிக்கையாவே சொல்றேன் அப்படின்ற மாதிரி அஜித்குமார் சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, என்ன வந்து மலையாளிகள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, என்னுடைய அடையாளத்தை என்னுடைய உயிர் போனாலுமே நான் மறைப்பேன். நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மோட்டார், அதாவது அந்த கார் ரேஸ்ல நான் வந்து வின் பண்ணி நான் ஒரு தமிழன், நான் ஒரு இந்தியன்னு சொல்லி என்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்ல, நான் இந்த டிராஃபியை கண்டிப்பா கொண்டு வருவேன் இந்த தமிழ்நாட்டுக்கு. என்ன எல்லாருமே மலையாளி மலையாளின்றாங்க, என்னுடைய பூர்வீகத்தை வச்சு அந்த அடையாளத்தை நான் மறைக்க பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி அஜித்குமார் சொல்லியிருந்தாங்க. யார் அஜித்குமார மலையாளின்னு சொன்னது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்கலாம். ஆனா எனக்கு தெரியும் மலையாளி சொன்னது யாருன்னு அப்படின்னா, நாம் tamil கட்சியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரு அஜித்தை மேடைகள்ல நீ ஒரு மலையாளி, நீ ஒரு மலையாளின்ற மாதிரி எடுத்துக்காட்டுக்கு இப்ப கூட அஜித்தை தூக்கி கொண்டாடிட்டு இருக்காரு சாட்டை துரைமுருகன். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஜித்தை ஒரு மேடையில பேசுறாரு. எப்படின்னா முத்துராமலிங்க தேவர் பூஜை, குரு பூஜை வரும் தெரியுமா, அந்த குரு பூஜையில இங்கிட்டு முத்துராமலிங்க தேவர் போட்டோ, இங்கிட்டு அஜித் போட்டோ. தெரியாம யாரோ போட்டாங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னா அஜித் சொல்றாரு, யாரா அதெல்லாம் போட்டது, அவன் அஜித் ஒரு மலையாளி அப்படின்ற மாதிரி, எவனாவது போட்டீங்கன்னா அடிச்சு மண்டையெல்லாம் உடச்சு விடுவோம்டா அப்படின்ற மாதிரி சாட்டை துரைமுருகன் வந்து அஜித்தை வன்மையா நிறைய மேடைகள்ல அவர் ஒரு மலையாளின்னு மாதிரி சொல்லி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இப்ப எதற்கு அஜித்தை தூக்கி நாம் தமிழர் கொண்டாடுதுன்னு வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து அஜி நாம் தமிழருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழருக்கு விஜய் சப்போர்ட்டே கிடையாது அப்படின்றப்ப யாரு அடுத்து அப்படின்றப்ப அஜித் தான். அப்ப அஜித்தை பிடிச்சோம் அப்படின்னா அஜித் ரசிகர்கள் ஓட்டு விஜய்க்கு எகன்ஸ்டா மாதிரி நமக்கு விழும் அப்படின்றக்காண்டி ஒரு கை ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர். அது மட்டும் இல்ல, சாட்டை துரைமுருகன் கூட ஒரு மீட்டிங்ல சொல்றாரு, அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பேசினாரோ அதை அஜித் குமார் அவர்களும் பேசுகிறான்ற மாதிரி நிறைய வதந்திகளையும் அந்த அஜித் சொன்னார் தெரியுமா, நிறைய ஊடகங்கள் சட்டோத்துக்கு நான் வந்து பேசாத விஷயத்த சித்தரிச்சு சொல்றாங்க, எனக்கும் விஜய்க்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகளை உருவாக்கி விடுறாங்க, நான் எப்பயுமே விஜய்க்கு நல்லதை மட்டும் தான் நினைப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க தெரியுமா. அது வேற யாரும் கிடையாது, இந்த சாட்டை துரைமுருகன்ற நபர் தான் இந்த விஷயத்த பார்த்துட்டு இருக்காரு. நான் சொன்னது பொய்னான்னு வச்சுக்கங்களேன், போய் அந்த சேனலை போய் பாருங்க. ஏன்னா இந்த விஜய் வந்து நாம் தமிழர் கட்சியை எதிர்த்த உடனேயே அந்த கட்சி சாட்டை துரைமுருகனுக்கு பிடிக்கல. ஆனா அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பயுமே அந்த ஆபாச பேச்சாளன்னு சொல்லுவாங்க, எலிக்குஞ்சிகள் அப்படின்னுவாரு, அது மட்டும் இல்லாம அடிச்சு மண்டையெல்லாம் உடச்சு போடுவாரு. அந்த மாதிரி ஆபாசமான வன்முறை மாதிரி பேச்சுக்களை தான் அவர் அதிகமா பேசுவாரு. அதான் அவரோட ஸ்டைலு. அவங்க அதை எனக்கு தெரிஞ்சு இவர் சொல்ற விஷயங்களை யாரை முன்னெடுத்து சொல்றாங்க என்னோட கெஸ்ஸிங் பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா இப்ப டிஎம்கேல யாருமே அஜித் ஒரு மலையாளின்னு சொல்லி பேசல, நாம் தமிழர் கட்சி தான் இந்த மாதிரி பேசுச்சுன்னு சொல்லி என்னுடைய கருத்து. அவர் வந்து மேலாக்க யாரை சொல்றாங்க அப்படின்னா இந்த நாம் தமிழர் கட்சியோட ஐடி விங்ஸ், நாம் தமிழர் கட்சியோட ஊடகங்களை தான் சொல்றாரோ அப்படின்றது என்னோட கருத்து. இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.